ஏன் அனிதா, எங்க கிளம்பிட்ட இந்த நேரத்துல?
ஐயோ சந்துரு, இந்த வீட்டுக்குள்ள ஆவி இருக்கு. நம்ம நேத்ரா உடம்புல தான் இருக்கு. எனக்கு நைட்டு யாரையும் கொல்ல போறா. சீக்கிரம் நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம்.
நேத்ரா உடம்புல ஆவியா?
ஐயோ கமான் சந்துரு, நேத்ரா உடம்புல ஆவி இருக்கு.
என்ன உளர்ற?
கண்டிப்பா எனக்கு நைட்டு யாரையும் கொல்ல போறா. வா, இங்க இருந்து போயிடலாம்.
அனிதா, என்ன சொல்ற?
நான் சொன்ன நம்பல. அப்ப சரி, நீ இங்கே இருந்துக்கோ, இங்கே இருந்து சாகு. நான் கிளம்புறேன்.
ஏய் Anitha, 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 Anitha. My God, shit. Anitha, Anitha, கை கொடு, கை.
சந்துரு, நேத்ரா என்ன கொல்ல பாக்குறா.
நேத்ராவா? எங்க?
இங்கதான் இங்கதான் எங்கேயோ இருப்பா. பயமா இருக்கு
சரி வா, இங்க இருந்து போயிடலாம், சீக்கிரம் வா.
சந்துரு. சந்துரு,
நீ இங்கே இரு, நான் பேக் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சந்துரு போகாத, போகாத சந்துரு.
ஏய் சத்தம் போடாத, சொல்றது கேளு, நான் பேக் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சந்துரு,
அவனை விடு.
நீ சொன்னா விட்டுற முடியுமா?
ஏய் நிறுத்து. அவனை விட போறியா இல்லையா? அவனை விடு. யாரும் அசையாதீங்க, பயப்பட வேணாம்.
ஒருத்தர இடத்த விட்டு நகராதீங்க.
சாமி, அது என்ன விட்டுருச்சு. இப்ப என் பக்கத்துல இல்ல.
அந்த இடத்த விட்டு நகராத. ஆவிக்கு இருட்டில் தான் சக்தி அதிகமாகும்.
அனிதா!
அக்கா, ஒரு பாவம் பண்ணாதே அக்காவை ஏன் கொன்ன?
ஒரு பாவமும் அறியாதது யார் தெரியுமா? அம்சவல்லி, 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 அம்சவல்லி. அம்சவல்லிக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமா?
ரூம் பிடிச்சிருக்காக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமா, உன் பேர் என்ன சொன்ன?
கற்பகம்.
கற்பகம். உன்னை ஷார்ட்டா கருப்புன்னு கூப்பிடவா?
கற்பா நல்லா இருக்கு, கூப்பிடுங்க.
இவருக்கு வெஜிடபிள் சூப்னா ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண முடியுமா?
ம்.
அம்சவல்லி, வெளியே ஆரத்தெல்லாம் எடுத்துட்டு ஏதோ சென்டிமெண்ட்லாம் ஃபீல் பண்ணுற.
நிக்கில், உன்னை பொறுத்த வரைக்கும் இது லிவிங் டுகெதர். பட் என்னை பொறுத்த வரைக்கும் உன்னுடைய ஒய்ஃபா நான் எப்பவோ ஃபிக்ஸ் ஆயிட்டேன்.
அம்சவல்லி, நீ எதையோ மூடி மறைக்கிற.
நான் எதையுமே மூடி மறைக்கலையே. அனாதை ஆசிரமத்துல தான் வளர்ந்தேன். ட்ரஸ்ட் கொடுத்த பணத்துல தான் படிச்சேன். இது எல்லாத்தையுமே சொல்லிட்டேனே.
நான் அதை சொல்லலை, நீ ஃபுல்லாக மூடி மறைச்சி ட்ரெஸ் போட்டிருக்கிய, அதான் எனக்கு பிடிக்கல. மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் தான் எனக்கு பிடிக்கும்.
மாடர்ன் ட்ரெஸ் போட்டா நீ என் மேல பிரியமா இருப்பியா?
டேஸ்ட் ஒத்து போனால் தான் நம்ம சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க முடியும்.
நிக்கில்,
வாவ், அம்சவல்லி, இந்த ட்ரெஸ்ஸில் நீ சூப்பராக இருக்க. இது வரைக்கும் நீ குடும்ப பொண்ணாக இருந்தா, இப்போதான் என் கூட குடும்பம் நடத்த வந்த பொண்ணு மாதிரி இருக்கா. Come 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 come, sit sit sit. வா உட்காரு.
என்ன நிக்கில், நீ மட்டும் தனியா செஸ் விளையாடிட்டு இருக்க?
ஹம்சவல்லி, எனக்கு தோக்குறதே பிடிக்காது. தனியாக விளையாண்டு பாரு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதை விட இன்ட்ரெஸ்டிங் எது தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடியே ஹனிமூன் கொண்டாடணும், எல்லா சுகத்தையும் அனுபவிக்கணும். அதில் இருக்க த்ரில் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.